ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் கோடியில் ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன நாளைக்கு சிறப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு கார்த்திகை மாதத்தின் வெள்ளிக்கிழமை, முதல் வெள்ளிக்கிழமை. அடுத்தபடியாக மைத்ரேய முகூர்த்தமும் வருது, மூன்றாம் பிறையும் இணைந்து வருது. மைத்ரேய முகூர்த்தம் வெள்ளிக்கிழமை சுக்கரையோடு சேர்ந்து வருகிறது. சுக்கிர ஹோரையோடு சேர்ந்து வருவது நமக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதம். இந்த நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா நிச்சயமாக கடன் பிரச்சனையிலிருந்து நம்ம வெளிவரலாம். வெளிவருவதற்கான நிறைய வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் நமக்கு காட்டி கொடுக்கும். நாளை இந்த மைத்திரை முகூர்த்தம் எப்போ வருகிறது, இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். சில பேருக்கு இந்த மைத்திரை முகூர்த்தத்தை பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. நம்ம வாங்கிய கடனை எல்லாம் திருப்பி கொடுக்க அந்த காலத்திலேயே சித்தர்கள் கண்டுபிடித்து வைத்திருந்த ஒரு அற்புதம் வாய்ந்த நேரம் தான் இந்த மைத்திரை முகூர்த்தம். இந்த நேரத்தில் நீங்கள் வாங்கின கடனை திருப்பி கொடுத்தா கடன் பிரச்சனை சீக்கிரமாக குறையும். அதுதான் இதோட நம்பிக்கை. வாங்கின முழு கடனையும் திருப்பி கொடுக்க முடியல அப்படின்னாலும் ஒரு சிறு தொகையாவது இந்த நேரத்தில் திருப்பி கொடுக்கும் பொழுது அந்த கடன் விறுவிறுன்னு அடைஞ்சிரும். சரி, நாளைக்கு மைத்திரை முகூர்த்த நேரம் எப்போ வருகிறது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடுவோம். இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி ஆறு நிமிடங்கள் முதல் எட்டு மணி இருபது நிமிடங்கள் வரைக்கும். காலை ஆறு ஆறுக்கு தொடங்கி எட்டு இருபதுக்கு இந்த மைத்திரை முகூர்த்த நேரங்கிறது முடியுது. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த நேரத்தில் நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ உங்களுக்கு ஒரு சிறு தொகையாவது திருப்பி கொடுத்து பாருங்கள், நிச்சயமாக அதிசயம் நடக்கும். சரி, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கும். மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இது அனைவருக்கும் தெரிந்தது. இப்போ காலையில் சுக்கிர ஓரை ஆறு டு ஏழு, அந்த நேரத்தில் நமக்கு இந்த மைத்திரை முகூர்த்த நேரமும் இணைந்து வருது. சரியா, இந்த சமயத்தில் நம்ம எறும்புகளுக்கு அன்னதானம் செய்யணும். எப்படி தெரியுமா? காலை ஆறு ஆறிலிருந்து எட்டு இருபதுக்குள்ள. இப்போ சுக்கிர ஓரை காலை ஆறு டு ஏழு இருக்கும். அதனால் இந்த ஒரு மணி நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பழமையான சிவன் கோவில் இருந்தால் அங்கே இருக்கும் மரத்தடியில் ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி மாவு, ஒரு கைப்பிடி சர்க்கரையை போட்டு கலந்து தூவி விடுங்க. கடன் தீரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இந்த தானத்தை நீங்கள் செய்யணும். அவ்வளவுதாங்க, உங்களுடைய கோடி கடனும் ஓடி போகும். வீட்டு பக்கத்தில் சிவன் கோவில் இல்லை, நாங்கள் வேலைக்கு போகிறோம், நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னாலும் உங்கள் ஆஃபீஸ் பக்கத்துலேயே ஏதாவது ஒரு மரம், கொடி, செடி ஏதாவது இருக்கும் இல்லையா, அதில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆஃபீஸ் போகும்பொழுது ஒரு கைப்பிடி பச்சரிசி மாவையும் ஒரு கைப்பிடி சர்க்கரையையும் கலந்து பேப்பரில் மடித்து எடுத்துகிட்டு போயிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எறும்புக்கு செய்யக்கூடிய தானம் நிச்சயமாக உங்கள் கடனை குறைக்கும். பணம் சம்மந்தப்பட்ட கடனை மட்டும் குறைப்பதோடு இல்லாமல் உங்களுடைய பிறவி கடனையும் அடைக்கக்கூடிய சக்தி இந்த தானத்திற்கு இருக்குது. நம்பிக்கை உள்ளவங்க நாளைய தினம் காலையில் ஆறு டு ஏழு இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் நன்மைகள் உங்களை தேடி வரும். நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோட மூன்றாம் பிறை தரிசனமும் வருகிறது. கார்த்திகை மாதத்தில் மூன்றாம் பிறை தரிசனம் பார்ப்பது மிக மிக புண்ணியம் வாய்ந்தது. நம்ம செய் இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு இரட்டிப்பு மடங்குல இரநூறு மடங்கு பலனை அள்ளி கொடுக்கும். நாளை மாலை ஆறு பத்துலேருந்து ஆறு நாற்பதுக்குள்ள சந்திர பகவானின் தரிசனம் நிச்சயமாக உங்கள் வானில் உங்களுக்கு வானத்தில் கிடைக்கும். மூன்றாம் பிறை நிலவுங்கிறது அந்த சிவபெருமான் தலையில் இருக்கும் பிறை நிலா. நாளைய தினம் பிறை நிலவை பார்த்தவர்கள் சிவபெருமானை நேரில் தரிசனம் செய்த புண்ணியத்தை அடைய முடியும். சந்திர பகவானை பார்த்து உங்களுடைய வேண்டுதலை வைத்து ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை சொன்னால் ஈசனின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். முதல்ல இந்த பிறை நிலவை தரிசனம் செஞ்சிருங்க. சந்திர பகவான் வானத்தில் அற்புதமாக தெரிவாங்க. ஒருவேளை மேகமூட்டமாக இருக்குது, எங்களுக்கு பார்க்க முடியலைனாலும் நீங்கள் கவலையேப்படாதீங்க. மேற்கு திசையை நோக்கி இந்த மந்திரத்தை சொல்லி பிறை நிலவை தரிசனம் செய்தான் மாதிரி உங்கள் மனசில் ஒரு எண்ணத்தை வர வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிறை நிலவுங்கிறது தெரியும். தெரியலேனாலும் நீங்கள் கவலையே படாதீங்க. சரி, இதை பார்த்துட்டு நீங்கள் பண வரவுக்கு உண்டான தாந்திரிக பரிகாரத்தை செய்யணும். மூன்றாம் பிறையின் ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக பெற்று இந்த பரிகாரத்தை செய்யும்போது பலன்கிறது பல மடங்காக கிடைக்கும். சந்திர பகவானை தரிசனம் செய்ய வெளியே போகும்பொழுது கொஞ்சமாக பட்டை பொடியை உங்கள் கையோடு எடுத்து போங்க. சந்திர பகவானை தரிசனம் செஞ்சுட்டு வீட்டிற்குள் வரும்பொழுது உங்களுடைய உள்ளங்கையில் கொஞ்சமாக பட்டை பொடியை கொட்டி வீட்டிற்கு உள்பக்கமாக ஊதிவிடணும். வீட்டிற்குள் பண வரவு அதிகரிக்கணும், பணம் எப்பொழுதும் எங்கள் வீட்டிற்குள் வந்த வண்ணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இந்த பட்டை பொடியை வீட்டிற்குள் ஊதிவிடணும். அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே வந்து பூஜை அறையில் குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எளிமையான சந்திரமௌலீஸ்வரர் வழிபாடு, எளிமையான பணம் தரும் தாந்திரிக பரிகாரம், இந்த இரண்டு விஷயங்களையும் சேர்த்து நாளைய தினம் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் வீட்டில் பிரியாணிக்கு போடும் பட்டையை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை பட்டை பொடியை நீங்கள் தனியாக கடையில் வாங்கி அதை நீங்கள் பரிகாரத்திற்கு பயன்படுத்தினாலும் சரி, பட்டைக்கு பணத்தை ஈர்த்து தரும் ஆகர்ஷண சக்திங்கிறது இருக்குது. உங்களுடைய வீட்டிற்குள் இந்த பட்டை பொடி எப்படி பறந்து வருகிறதோ அதே போல் பணமும் உங்கள் வீட்டிற்குள் தடையில்லாமல் பறந்து வரும். அதுதான் இந்த பரிகாரத்தில் ஒளிந்திருக்கும் ஒரு தாந்திரிகம்.
நம்பிக்கை இருப்பவங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் வைத்த வேண்டுதல்ங்கிறது பலிக்கும். நாளைய தினம் மைத்திரை முகூர்த்தம் மூன்றாம் பிறை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அதோட வெள்ளிக்கிழமையும் கூட, வெள்ளிக்கிழமை நம்ம சுக்கிர பகவானை வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்க்கையிலே மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான பண வரவுங்கிறது நமக்கு இருக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி தாயார் வழிபாடு, சுக்கிர பகவான் வழிபாடு செஞ்சுக்கோங்க. வெள்ளை மொச்சை சுக்கிர பகவானுக்கு மிக மிக உரிய ஒரு தானியம். வெள்ளை மொச்சையை பயன்படுத்தி அந்த சுக்கிர ஓரை வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே சுக்கிர ஓரை, மதியம் ஒரு மணிலேருந்து இரண்டு மணிக்குள்ளே சுக்கிர ஓரை, இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கிர ஓரை இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த சுக்கிர ஓரையில் ஒரு கைப்பிடி அளவு வெள்ளை மொச்சையை ஒரு தாம்பலத்தில் வச்சுட்டு அதில் ஒரு அகல் விளக்கு வைத்து அதில் நெய் ஊற்றி கொஞ்சமாக அந்த வெட்டி வேர் கட் பண்ணி போட்டு தீபம் ஏற்றுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த தீபம் நீங்கள் ஏற்றி சுக்கிர பகவானை நீங்கள் வணங்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய பண தடை நீங்கி பண வரவில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பண வரவில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு பண வரவுங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். நமக்கு ஆடம்பரமான வாழ்க்கை, வசதி எல்லாமே நம்மளை தேடி வரணும் அப்படின்னாலே நம்ம சுக்கிர பகவானை நம்ம வணங்கணும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரின் சுக்கிர பகவானை நீங்கள் வணங்கும் பொழுது உங்களுடைய செல்வ நிலைங்கிறது உயரும், வறுமை நீங்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நாளைய தினம் அற்புதம் வாய்ந்த நாள். நாளைய தினத்தை தவற விடாதீங்க. நன்றி.